நாம் இன்றைக்கி செய்ய போகிறது செட்டிநாடு உக்காரை. ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டான இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நான் ஓரளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு கருகாமல் நல்ல வாசனை வர மாதிரி வறுத்துக்குங்க. நல்ல மணம் வரணுங்க. அதில் வறுத்துட்டு இதை குக்கரில் மாற்றிடலாம். குக்கரில் இதுக்கு வந்து ஒரு மூணு அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ பாசிப்பருப்பு சேர்த்துடலாம். இந்த பாசிப்பருப்பை எப்படி வேக வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பருப்பு குழையக்கூடாது, அதே நேரம் நல்லா மலர வெந்திருக்கணுங்க. இப்போ குக்கரை மூடிடலாம். விசில் போட்டுடலாம். இந்த பருப்பு நம்ம கடையக்கூடாதுங்க, அதனால் பார்த்து வேக வச்சு எடுத்துக்குங்க. பருப்பு வேகிற நேரத்தில் ரவை வறுத்துக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டு வறுத்துக்குங்க. ரவை நல்லா வறுபடணுங்க. இப்போது துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இது அரை முடிங்க. இதையும் சேர்த்து நல்லா வறுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம பருப்பு வெந்துருச்சுங்க. நம்ம ரவையும் வறுத்துட்டோங்க. பருப்பு பாருங்கள், இந்தளவு வெந்தால் போதுங்க. இது வந்து குழையக்கூடாதுங்க. பாருங்கள், இதை அப்படியே லேசாக கலந்து விடுங்க. இப்போ முந்திரி வறுத்துக்கலாம். நான் இதில் பாதாம் முந்திரி சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு என்ன நட்ஸ் தேவையோ அதையும் சேர்த்துக்கலாம். பருப்பு எடுத்துடலாம். அதிலே ரவையை சேர்த்துடலாம். அந்த நெய்யிலே லேசாக வதக்கலாம். இப்போது வேக வச்சுருக்கோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பில் இருக்கிற தண்ணி எடுக்க வேணாங்க, ஏன்னா இந்த ரவை வேகணுங்க. அதனால் அப்படியே கலந்து விடுங்க. இது அதிலே வெந்துருங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போது கரைச்சிருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்டில் வந்து அந்த டேஸ்ட் ஒன்று தூக்கி கொடுக்குங்க. இப்போ நல்லா கலந்து விடலாம். எல்லாமே நல்லா கலந்து ஒரு சேர வரணுங்க. இப்போது ஏலக்காய் தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது நெய் சேர்த்துக்கலாம். அடுப்பிடிக்காமல் பார்த்துக்குங்க. நம்ம உட்கார நல்லா திரண்டு வருதுங்க. இப்போது வறுத்து வச்சுருக்கிற முந்திரி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்படி வாயில் போட்ட உடனே கரையக்கூடிய வகையில் இருக்குங்க. ஆமாங்க, அப்படி வெண்ணெய் மாதிரி கரைங்க, உள்ளே வழுக்கிட்டு போங்க. எல்லாமே சேர்த்துட்டேங்க. இப்போ மூடி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம உட்கார சூப்பர் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சர்வ் பண்ணலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே அல்வா மாதிரி இருக்குங்க. வாயில் வச்ச உடனே கரையுங்க. ஓகேங்க, நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.